Hi friends, this is Kalairaj. Welcome to TNPSC Kalai Academy, a free online coaching center. இப்போ இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC general இங்கிலீஷில் கிராமரில் மொத்தம் 20 பார்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம grammar full and full 1 to 20 வரையும் ஃபுல்லாக வந்து நம்ம revision வந்து பார்க்கலாம். என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, ஜஸ்ட் அப்படியே மேலே ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கலாம். இது சோர்ஸ் grammar வந்து எங்கே இருந்து எடுத்து நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாக நம்ம 1 to 20 வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது match the following words and phrases given in column A with their meaning in column B அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன பிரேஸ்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சிருக்கணும். பிரேஸ்னா என்னன்னா a group of words which make sense but not complete sense is called a phrase. இதுதான் அதுக்குரிய டெஃபினேஷன், பிரேஸ் கூடிய டெஃபினேஷன் இதுதான். சரி, பிரேஸ்னா என்ன? ஒரு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கும். அந்த வேர்ட்ஸ் வந்து குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ஒரு சென்ஸ் வந்து கொடுக்கும். ஆல்ரெடி ஒரு லைன் இருக்கு, அந்த லைன்ல வந்து இந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து போய் ஜாயின் பண்ணும்போது ஒரு சென்ஸ் கொடுக்கும். ஆனால் வந்து அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் எது வந்து கொடுக்காது, ஒரு கம்ப்ளீட் சென்ஸ் வந்து கொடுக்காது. அதுதான் வந்து ஒரு பிரேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. It was a sunset of great beauty அப்படின்னு இருக்கு. It was a sunset of a great beauty. இதுல பிரேஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஆஃப் ஏ கிரேட் பியூட்டி கடைசியில் இருக்கிற மூணு வந்து ஒரு குரூப் ஆஃப் வேர்டு இருக்கு. இது வந்து ஒரு சென்ஸ் வந்து கொடுக்குது. ஆனால் வந்து எது கொடுக்க கிடையாது, கம்ப்ளீட் சென்ஸ் கொடுக்க கிடையாது. எப்படி கம்ப்ளீட் சென்ஸ் கொடுக்கல அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, it was a sunset. It was a சன்செட்ன்றது அது ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் மீனிங் வந்து கொடுத்துருச்சு. இருந்தாலும் இந்த மூணு குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து ஒரு சென்ஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது இது கம்ப்ளீட் சென்ஸ் கொடுக்கலனாலும் இந்த சென்டென்ஸோட சென்ஸ் வந்து அது மேக் பண்றதுனால இது வந்து ஒரு பிரேஸ். பிரேஸ் வந்து வேற எப்படி கேட்கலாம்னா, ஜஸ்ட் ஒரு பேக்கப் இதோட மீனிங் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அப்படி பேக்கப் இதோட மீனிங் என்ன, சப்போர்ட். அதே மாதிரி பேக் அவுட் அப்படின்னா இதோட மீனிங் என்ன, ப்ரிவென்ட். அந்த மாதிரி வந்து பிரேஸும் வந்து கேட்கலாம். சரி, செகண்ட் ஒன் என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா சினானிம்ஸ். சினானிம்ஸ்னா என்ன, மீனிங் ஆஃப் the word. ஒரு வேர்டோட மீனிங் வந்து குறிக்கக்கூடியது. சரி, இந்த சினானிம்ஸ் எங்கெங்க இருக்கு அப்படின்னா இது சோர்ஸ் வந்து எங்க நம்ம எடுத்து படிக்கலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் வந்து நம்ம எங்க இருந்து எடுத்து படிக்கிறது அப்படின்ட்டு. சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் வந்து full அண்ட் full வந்து சமைச்சர் புக்லேயே இருக்கு. சினானிம்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஷார்ட் ஸ்டோரியா இருக்கட்டும், ஒரு போயமா இருக்கட்டும், அல்லது ஒரு ப்ரோஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு நம்மளால இதுக்கு முன்னாடி படிக்காத ஒரு வேர்ட்ஸ் ஒரு மீனிங் வந்து அங்கேயே கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து வந்து நமக்கு சினானிம்ஸ் வந்து கேட்கலாம். இல்லை சப்போஸ் லாஸ்ட் டைம் இன்னும் வந்து 4 டேஸ் ஒரு 5 டேஸ் தான் இருக்குது, இந்த சமயத்தில் நம்ம எப்படி வந்து படிக்கிறது சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் சோர்ஸ் நான் இது வரைக்கும் படிக்கவே கிடையாது, எங்கேருந்து எடுத்து படிக்கிறதுனா just read a book back questions, that is enough for.
புக் பேக் கொஸ்டின்லேருந்து எடுத்து படிங்க, அது மட்டும் போதும். புக் பேக்கில் சினானிம்ஸ் எங்கே இருக்குது, ஆன்டனிம்ஸ் எங்கே இருக்குன்னு படிங்க, அது மட்டுமே போதும். அதுலேருந்து மேக்ஸிமம் வந்து கவர் ஆகிடும். அதே மாதிரி ஆன்டனிம்ஸ்னால் மீனிங்ஸ், ஆப்போசிட் வேர்ட்ஸ், இதுவும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது. அடுத்து ஃபோர்த் ஒன் என்ன? செலக்ட் the word prefix மற்றும் சஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ்னால் என்ன? ஒரு வேர்டுக்கு முன்னாடி வரக்கூடியதான் prefix. We add a root word a new word form. அதாவது ஒரு ரூட் வேர்டை வந்து ஆட் பண்ணும்போது ஒரு நியூ வேர்டு வந்து ஃபார்ம் ஆகும், அதுதான் வந்து ப்ரிஃபிக்ஸ். ஓகேங்களா? சரி, சஃபிக்ஸ்னா என்ன? சஃபிக்ஸும் அதே மாதிரி தான், ஒரு வேர்டுக்கு பின்னாடி வரக்கூடியது தான் சஃபிக்ஸ். அதே மாதிரி ஒரு ரூட் வேர்டு வந்து நம்ம ஆட் பண்ணுவோம், அது வந்து ஒரு மீனிங் ஃபுல்லான ஒரு வேர்டாக இருக்கும். இது வந்து சஃபிக்ஸ். இந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸும் வந்து full அண்ட் full சமச்சீர் புக்கில் இருக்குது. நானும் வந்து எடுத்து எழுதி வச்சுருக்கேன். ப்ரிஃபிக்ஸ் மொத்தமே வந்து எவ்வளோ எழுதி வச்சுருக்கேன் அப்படின்னா 62 வந்து எழுதி வச்சுருக்கேன். சஃபிக்ஸ் மட்டுமே 72 வந்து இருக்குது. அப்போது இதுலேருந்து படித்தாலே போதும். இதுலேருந்து வந்து எப்பயும் வந்து சமச்சீர் புக்லேருந்து கொஷின் கேட்பாங்க அப்படின்னும் போது புக்கில் இருக்கே நமக்கு சோர்ஸ், எந்த விதமான ஸ்டடி மெட்டீரியல் நமக்கு தேவையில்லையே, புக்லேயே வந்து சமச்சீர் புக்கில் எடுத்து படிச்சிடலாமே. சரி, அடுத்து வந்து பாருங்கள் ஆர்டிகல்ஸ். ஃபிஃப்த் ஒன் வந்து ஆர்டிகல் சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ பார்த்துருக்கோம். ஜஸ்ட் ஆர்டிகல்னா என்ன, ஆர்டிகல் என்னென்ன இருக்குது, ஏ இருக்குது, ஆன் இருக்குது. இந்த ஏ ஆன் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, இன்டெஃபினைட் ஆர்டிகல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆனை வந்து, அதாவது தீயை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, டிஃபினைட் ஆர்டிகல்னு சொல்லுவாங்க. இந்த ஏ அண்ட் the இது வந்து என்னென்ன டீட்டெயிலாக வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கனால இது வந்து நம்ம குயிட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்க்க போகிறது ப்ரிப்போசிஷன். ப்ரிப்போசிஷன் அப்படின்னா என்ன? ப்ரிப்போசிஷன் அப்படின்றது ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுக்கக்கூடியது. எதோடைய ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ஒரு நவுன் அல்லது ஒரு ப்ரொனவுன் அது வந்து வரும்போது ஒரு சென்டென்ஸில் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கொடுக்கக்கூடியது தான் வந்து preposition. The word preposition means that which is placed before a noun or pronoun. Noun அல்லது ப்ரொனவுனுக்கு முன்னாடி அந்த ப்ரிப்போசிஷன் வந்திருக்கும். It is used to show a relationship of a noun and pronoun. அந்த நவுன் அல்லது ப்ரொனவுனுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய அந்த வேர்டு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த வேர்டுக்கே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் வந்து ப்ரிப்போசிஷன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். The cat is under the table அப்படின்னு இருக்கு. இதில் வந்து எது ப்ரிப்போசிஷன்? அண்டர். ஏன் அண்டர் வந்து நம்ம ப்ரிப்போசிஷன் சொல்கிறோம்? The cat is, அதாவது டேபிள் அப்படின்றது ஒரு நவுன், அந்த நவுனுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடியது தான் வந்து ப்ரிப்போசிஷன் சொல்லியிருக்காங்க. அதனால இது டேபிளுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ப்ரிப்போசிஷன் தான் வந்து அண்டர். அப்போ இது எதுனா குறிக்குது? கேட்டுக்கும் டேபிளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து குறிக்குது இல்லையா? அப்போ இது வந்து ஒரு ப்ரிப்போசிஷன். சரி, ப்ரிப்போசிஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருப்போம். சப்போஸ் ப்ரிப்போசிஷன் இது வரைக்கும் நம்ம படிக்கவே இல்லை அப்படின்னாலும் சரி, அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் சிலபஸில் எங்கெங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமச்சீர் புக்கில் அந்த ப்ரிப்போசிஷன் எங்கெங்கே எந்தெந்த பேஜில் இருக்குன்னு நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும். அடுத்து கொஸ்டின் டேக்.
கொஷின் டேக்னா என்ன? ஒரு கான்வர்சேஷன் பண்ணும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கக்கூடியது ஒரு கொஷினாக வந்து நம்ம மாற்றுறது. For example, this is a very difficult subject அப்படின்னு இருக்கு. இது எப்படி நம்ம கொஷின் டேக்காக மாற்றுறது அப்படின்னா, கொஷின் டேக்குக்கு வந்து ஒரு ஃபார்மேட் இருக்குது. அது என்னன்னா ஆக்சிலரி வெர்ப். ஆக்சிலரி வெர்ப் கூட நாட் சேர்ந்து ஒரு ப்ரொனவுன் சேர்ந்து வந்தால் அது வந்து கொஷின் டேக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக்சிலரி வெர்பு கூட, அது அந்த கொஷின்லேயே வந்து ஆக்சிலரி வெர்பு இருக்கும். அந்த ஆக்சிலரி வெர்பு கூட நாட் கூட ப்ரொனவுன் சேர்ந்து வரணும். இதுதான் வந்து கொஷின் டேக். இப்போ நம்ம பார்த்துருக்க எக்ஸாம்பிளில் this is a very difficult subject அப்படின்னு இருக்கு. இங்கே வந்து எது வந்து நமக்கு கொஷின் டேக் அப்படின்னா this is, அந்த ஈஸ் இருக்குல்ல, ஈஸ் தான் வந்து ஆக்சிலரி வெர்ப். ஓகே, இந்த ஈஸ் கூட என்ன சேர்ந்து வந்திருக்கணும்? நாட் சேர்ந்து வந்திருக்கணும். ஈஸ் கூட நாட் சேர்ந்து வந்துருச்சு. இங்கே வந்து ப்ரொனவுன் என்னது? திஸ் தான் வந்து ப்ரொனவுன். இந்த திஸ்ஸை வந்து நம்ம எப்படி மாற்றலாம்? இட்டுன்னு மாற்றலாம். அப்போ இட்டுன்னு மாற்றும் போது இஸ்இன்ட் it, இது வந்து ஒரு கொஷின் டேக். இந்த மாதிரி கொஷின் டேக்கும் வந்து நம்ம ஆல்ரெடி full அண்ட் full டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஆக்சிலரி வெர்ப்னா என்ன? சப்போஸ் கொஷின் டேக்கில் வந்து ப்ரொனவுனே வர கிடையாது, ப்ரொனவுனே கொடுக்கல, இப்போ எப்படி நம்ம கொஷின் டேக் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ் வச்சு நம்ம போடலாம். அந்த சென்டென்ஸ் வந்து ப்ரெசன்ட் டென்ஸா அல்லது பாஸ்ட் டென்ஸா அப்படின்னு வச்சு போடலாம். ப்ரெசன்ட் டென்ஸ்னா டூ டஸ் வரும், பாஸ்ட் டென்ஸ்னா டிட் வரும். இதை வச்சு நம்ம போடலாம். இது வந்து கொஷின் டேக். அடுத்து டென்ஸ். டென்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம அந்த இது வந்து பார்த்துருப்போம், ஒரு டேபிளேஷன் வந்து பார்த்துருப்போம். எந்தெந்த ஃபார்மேட் எந்தெந்த மெத்தடில் வந்து எப்படி எப்படி ஈஸியாக வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணிக்கிறது அப்படின்னு நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன். அது மேலே பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அங்கேயே பார்த்துக்கோங்க. டென்ஸில் மொத்தம் 12 இருக்குது. இந்த டென்ஸ் நீங்கள் படித்தாலே நம்ம grammar இல் ஒரு 4-5 மேக்ஸிமம் ஒரு 5 to 6 எல்லாமே வந்து grammar இல் எல்லாத்துக்கும் வந்து டென்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்ஸ் வந்து ரொம்ப எளிமையானது தான். இது வந்து படிக்கிறதுல ஒரு ஐயமே நீங்கள் படவே தேவையில்ல. 12 இருக்குது, எப்படி நம்ம ரேம்பை வச்சுக்கிறது அப்படின்ட்டு அந்த ஃபார்மில் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள், நைன்த் ஒன் வந்து செலக்ட் the correct voices அப்படின்னு இருக்கு. சரி, இதில் வந்து எத்தனை வாய்ஸ் இருக்குது? ஆக்டிவ் வாய்ஸ் இருக்குது, பேசிவ் வாய்ஸ் இருக்குது. ஆக்டிவ் வாய்ஸ்னால் என்ன அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு சப்ஜெக்ட் கூட டூயர் சேர்ந்து வரும், அது வந்து ஆக்டிவ். சப்ஜெக்ட் கூட டூயர் சேராமல் வந்தால் அது வந்து பேசிவ். ஆக்டிவ் வாய்ஸ்னால் ஆக்டிவாக இருக்கும், பேசிவ் வாய்ஸ்னால் அமைதியாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம முன்னிய வீடியோவில் பார்த்துருப்போம். சில டிரான்சிட்டிவ் வெர்ப்ஸ் இருக்கும், இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப்ஸ் இருக்குது. அந்த டிரான்சிட்டிவ் என்ன, இன்ட்ரான்சிட்டிவ் என்ன, அது வச்சு நம்ம எப்படி ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் கண்டுபிடிக்கிறது. அதாவது ஒரு வெர்பு கூட ஒரு ஆப்ஜெக்ட் சேர்ந்து வந்தால் அது டிரான்சிட்டிவ் வெர்ப், வெர்பு கூட ஆப்ஜெக்ட் சேராமல் வந்தால் அது வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப். ஆல்ரெடி வந்து பார்த்துருப்போம். ஆக்டிவ் வாய்ஸ் எங்கெங்கே யூஸ் பண்ணலாம்னா டிரான்சிட்டிவ்லேயும் வரும், இன்ட்ரான்சிட்டிவ்லேயும் வரும். ஆனால் பேசிவ் வாய்ஸ் எங்கே மட்டும்தான் வரும்? டிரான்சிட்டிவ்ல மட்டும்தான் வரும். இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் வந்து ஆல்ரெடி அந்த டேபிளேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அது 12th புக்கில் இருக்கும். ப்ரெசன்ட் சிம்பிள், ப்ரெசன்ட் கண்டினியூஸ், அதாவது எல்லா டென்ஸு கூட எப்படி வந்து அந்த ஃபார்மேட்டில் லிங்க் பண்ணி போகிறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து 12th புக்கில் இருக்கும், அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவும் நான் ஆல்ரெடி வந்து கொடுத்துருப்பேன்.
அடுத்து இன்ஃபினைட், ஜெரண்ட், பார்ட்டிசிபிள். இன்ஃபினைட்னா என்ன, ஜெரண்ட்னா என்ன, பார்ட்டிசிபிள்னா என்ன, இது வந்து இப்போ பார்க்கலாம். இது வந்து எத்தனாவது? 10th. சரி, ஜெரன்னா என்ன? ஜெரன்னா ஒரு வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்ந்து வந்தால் அது வந்து ஜெரண்ட். வெர்பு கூட ஐஎன்ஜி சேர்ந்து வந்தால் அது வந்து ஜெரண்ட். சரி, அது மாதிரி இன்ஃபைனைட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வெர்பு கூட டூ சேர்ந்து வரும். அப்போ அந்த வெர்பு கூட டூ சேர்ந்து வரும்போது அது வந்து இன்ஃபைனைட் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ட்டிசிபிள் அப்படின்னா என்னன்னா, பார்ட்டிசிபிள்ல ரெண்டு இருக்கு. அது வந்து present participle, past participle. Present பார்ட்டிசிபிள்னா அது கூட ஐஎன்ஜி சேர்ந்து வரும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னா அது வந்து நான் இன்ஃபைனைட் வெர்பாகிய ED, END, TN, asked, eaten அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் வரும். அடுத்து வந்து 11th one பாருங்க. Identify the sentence pattern of the following sentence. அடுத்து வந்து சென்டென்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். சென்டென்ஸ் பேட்டர்னில் என்ன இருக்குது? சப்ஜெக்ட் இருக்குது, வெர்ப் இருக்குது, ஆப்ஜெக்ட் இருக்குது, காம்ப்ளிமெண்ட் இருக்குது, அர்ஜென்ட் இருக்குது. இது எல்லாமே இருக்குது. சென்டென்ஸ் பேட்டர்ன் ஆல்ரெடி டீட்டெயிலாக எப்படி போகிறது, என்னென்ன மெத்தட் இருக்குது, சமச்சீர் புக்கில் இது எங்கெங்கே இருக்குது, அது சோர்ஸ் எப்படி நம்ம எடுத்து படிக்கிறது அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கலாம். சென்டென்ஸ் பேட்டர்ன் சப்ஜெக்ட்னா உங்களுக்கே தெரியும், ஒரு டூயர் ஆக்ஷன் குறிக்கக்கூடியது. வெர்புனா ஒரு ஆக்ஷன் வேர்டு. ஆப்ஜெக்ட்னா what அல்லது ஊம்ன்ற கொஷினுக்கு வந்து ஆன்சர் கொடுக்கக்கூடியது ஒரு ஆப்ஜெக்ட். அடுத்து காம்ப்ளிமெண்ட்னா ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடியது, கம்ப்ளீட் சென்ஸ் வந்து கொடுக்கக்கூடியது, அது வந்து காம்ப்ளிமெண்ட். அடுத்து வேற என்ன இருக்கு? அர்ஜென்ட் இருக்கு இல்லையா? அர்ஜென்ட் வந்து என்னது? ஒரு அட்வர்பாக இருக்கும் அல்லது அட்வர்பியலாக இருக்கும், இல்லது when, where, how, வை இந்த மாதிரி கொஷினுக்குலாம் வந்து ஆன்சர் சொல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு இது வந்து பார்த்துருப்போம். இதுலேயே இதில் ஆப்ஜெக்ட்லேயே ரெண்டு இருக்குது, இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்ட்டு. இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், டைரக்ட் ஆப்ஜெக்ட் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னா உயிர் உள்ள பொருளை வந்து குறிக்கக்கூடியது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் உள்ள பொருளை குறிக்கக்கூடியது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், உயிர் அற்ற பொருளை குறிக்கக்கூடியது டைரக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேங்களா? அடுத்து அர்ஜென்ட்ல வந்து ஒன்று சொல்லியிருப்பேன். அது என்னன்னா time, manner, place. Time, manner, place இது மூணுமே ஒரு இடத்துல வருது அப்படின்னா அது வந்து அர்ஜென்ட் நீங்கள் வந்து போட்டலாம். அர்ஜென்ட் வந்து ஃப்ரண்ட்லேயும் வரும், பேக்லேயும் வரும், சென்டரில் எங்கே வேணால் வரும். ஒரே சென்டென்ஸில் ரெண்டு அர்ஜென்ட் கூட வரலாம். அதை வந்து பார்த்துக்கோங்க. சென்டென்ஸ் பேட்டர்ன் பார்த்தாச்சு. அடுத்து வந்து என்ன இருக்குது? 12th ஒன்று பாருங்கள், ஃபைண்ட் the error. சரி, இந்த எரர் வந்து என்ன இதில் ஆர்டிகல் இருக்குது, ப்ரிப்போசிஷன் இருக்குது, நவுன் இருக்குது, வெர்ப் இருக்குது, அப்ஜெக்டிவ் இருக்குது, அட்வர்ப் இருக்குது. ஆல்ரெடி நம்ம கிராமரில் பார்த்துருக்கக்கூடிய இந்த எல்லா டாப்பிக்கையும் நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும். அந்த படிச்சிருக்க பட்சத்தில் இந்த எரர் வந்து நம்ம இண்டிகேட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் ஆல்ரெடி ஆர்டிகல்ஸ் படிச்சிருப்போம். அந்த ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஆர்டிக்கலில் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அங்கே ஆர்டிகல் தப்பாக இருக்குது அப்படின்ற போது நாம் வந்து அங்கே எரர் வந்து ஃபவுண்ட் பண்ணிடலாம். எரருக்காகவே தனியாக வந்து நம்ம எல்லாமே படிக்க தேவையில்ல. ஆல்ரெடி படித்ததுலேருந்து நம்ம எரர் கண்டுபிடிக்கணும். அதுதான் ஃபைண்ட் அவுட் எரர்ஸ். இது எங்கே இருக்குன்னா 9th புக்கில், டேர்ம் 1 புக்லேயும் 10th புக்லேயும் இருக்கும் அந்த எரர். அது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து காம்ப்ரிஹென்ஷன் ஒரு பேரா கொடுத்துருப்பாங்க. அந்த பேராலேருந்து நம்ம வந்து சில கொஷின்கள் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து எடுத்து எழுதிடலாம். அடுத்து 14th one பாருங்கள், கரெக்ட் சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸில் நிறையா இருக்குது. அசரேட்டிவ், இம்பரேட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், எக்ஸலமெட்ரி அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்னு லைட்டாக அப்படி பார்த்துடலாம். அசர்ட்டிவ் அப்படின்னா என்னென்னா பிடித்த பிடியை வலியுறுத்துகிற ஒரு இதுதான் வந்து அசர்ட்டிவ். என்ன பிடித்த பிடியை வலியுறுத்துகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆகவோ இல்லது அசரேஷன் ஆகவோ சொல்லக்கூடியது வந்து அசர்ட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. வற்புறுத்துறது, அசர்ட்டிவ்னா வற்புறுத்துதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ட்ராகேட்டிவ்னா கேள்வி கேட்கறது, ஓகேவா? Express or ask a question. அடுத்து இம்பரேட்டிவ்னா கட்டளை இடுகிறது, அதிகாரம் இடுறது அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வந்து சொல்றது, அதாவது கமெண்ட் ஆர் ரெஸ்பெக்ட், அதுதான் வந்து இம்பரேட்டிவ். அடுத்து எக்ஸ்கிளமேட்டரினா கடைசியில் எக்ஸ்கிளமேட்டரி சிம்பிள் வரும், அல்லது எக்ஸ்கிளமேட்டரி வந்து ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 51, 14th முடிச்சது 15th, find out the odd words, verb, noun, adjective, adverb. அடுத்து find out the odd words அப்படின்னு இருக்கு. சரி, இதில் வெர்ப்னா என்ன? வெர்ப்னா ஒரு ஆக்ஷனை குறிக்கக்கூடியது. ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இது மூணுலேயுமே வரும். அடுத்து நவுன்னா என்ன? ஒரு வேர்டு, ஒரு நேம் அல்லது ஒரு பர்சன், ஒரு பிளேஸ் அல்லது திங்கை வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து அப்ஜெக்டிவ்னா என்ன? Something to the meaning of a noun, நவுனுக்கு meaning கொடுக்கக்கூடியது. அட்வர்ப்னா என்ன? ஒரு மாடிஃபைடு பண்ணி இருக்கக்கூடியது தான் அட்வர்ப். எப்படி, எங்கே, எப்போது, how, when, வேர், இந்த கொஷினுக்கெல்லாம் வந்து ஆன்சர் குறிக்கக்கூடியது அந்த அட்வர்ப். இதெல்லாம் வந்து ஆட்வேர்ட்ஸில் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அது 16th ஒன்ல select the correct plural forms அப்படின்னு இருக்கு. இந்த ப்ளூரல் ஃபார்ம்ஸ் வந்து என்னென்னா சிங்குலர் இருக்குது, ப்ளூரல் இருக்குது. சிங்குலர்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆக்சிஸ் அப்படின்னு இருக்கு. ஆக்சிஸ் வந்து சிங்குலர், இது வந்து ப்ளூரலாக மாற்றும் போது ஆக்சஸ். இந்த மாதிரி வந்து பேக்கில் வந்து வரும். சப்போஸ் அஸ்னா அசஸ், அடுத்து ஐயூஎஸ் எங்கே வரும், யூஎம் எங்கே வரும், ஏ எங்கே வரும், IS எங்கே வரும், இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துச்சு. அதுவும் வந்து வீடியோவில் இருக்கும், மேலே பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். 17th வந்து ஐடென்டிஃபை the sentence அப்படின்னு இருக்கு. ஐடென்டிஃபை the sentence எதை ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க? சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ், இது மூணுமே ஐடென்டிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. சிம்பிள் சென்டென்ஸ்னா என்ன, காம்பவுண்ட் சென்டென்ஸ்னா என்ன, காம்பவுண்ட் சென்டென்ஸ்னா என்ன.
சிம்பிள் சென்டென்ஸ்னால் என்ன? Sentence which has only one finite verb is called simple sentence. ஒரு சென்டென்ஸில் ஒரே ஒரு ஃபைனைட் வெர்ப் இருந்தால் அது வந்து சிம்பிள் சென்டென்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸ். இந்த சிம்பிள் சென்டென்ஸ்லேருந்து காம்பவுண்ட் சென்டென்ஸ் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, காம்பவுண்ட்லேருந்து காம்ப்ளெக்ஸ் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்ட்டு வந்து நம்ம இன்னும் வீடியோ வந்து பார்க்க கிடையாது. இது வந்து நம்ம வீடியோ நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்துடலாம். நான் வந்து வீடியோ போடுறேன். அடுத்து வந்து இதுக்கு அடுத்து என்ன இருக்குது? Identify the correct degree. 18th one, identify the correct degree, degrees of comparison இது பேர். இதில் என்னென்ன இருக்குது? பாசிட்டிவ் டிகிரி இருக்குது, கம்பரேட்டிவ் டிகிரி இருக்குது, சூப்பர்லேட்டிவ் இருக்குது, இது எல்லாமே இருக்குது இல்லையா? சரி, டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் இதில் வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, மாடல் இருக்குது. கம்பரேட்டிவ்லேருந்து எப்படி பாசிட்டிவ் மாற்றுறது, பாசிட்டிவ்லேருந்து எப்படி கம்பேரிட்டிவ் மாற்றுறது, சூப்பர்லேட்டிவ் எப்படி பாசிட்டிவ் மாற்றுறது எல்லாமே இருக்குது. இது வந்து வீடியோவில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து 19th one என்னது? Forming a new word by blending word. ஒரு ரெண்டு வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டு நம்ம பிளெண்ட் பண்ணி ஒரு நியூ வேர்டை வந்து மாற்றணும். இது வந்து எங்கே இருக்குது? சமச்சீர் புக்கில் இருக்குது. சமச்சீர் புக்கில் எங்கே இருக்குன்னா நான் சொல்லிடுறேன். 11th புக்கில் இருக்கும். 11th புக்கில் பேஜ் நம்பர் 159. 12th புக்கில் இருக்கும். 12th புக்கில் பேஜ் நம்பர் 227 இருக்கும் பிளெண்டிங் வேர்ட்ஸ். அது வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. பிளெண்டிங் வேர்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நியூஸ் ப்ளஸ் ப்ராட்காஸ்ட் அப்படின்னு இருக்கு. இது வந்து எப்படி நம்ம பிளெண்ட் பண்ணுறது? நியூஸ் ப்ளஸ் ப்ராட்காஸ்ட்னா நியூஸ் கேஸ்ட் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஓனாக வந்து பிளெண்ட் பண்ண முடியாது. அந்த புக்கில் இருக்கக்கூடியதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுதான் சில வேர்ட்ஸ் வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது மாறிடலாம். ஏன்னா ஆப்ஷன்லேயும் வந்து நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது மாற்றிருக்கக்கூடிய ஆப்ஷனும் வந்து ஆப்ஷனில் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் புக்கில் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து compound words, 20th one compound words. Compound words என்ன? ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட வந்து சிறிய வேர்ட்களை வந்து ஒன்றிணைக்கிறது தான் காம்பவுண்ட் வேர்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது வந்து 6th புக்கில் இருக்கும். 6th term 2 புக்கில் இருக்குது. வேறு எங்கே இருக்குன்னா 7th term 1 புக்கில் இருக்குது. அடுத்து 8th term 1 புக்கில் இருக்குது. அடுத்து 10th புக்கில் இருக்குது. வேறு எங்கே இருக்குது? இந்த காம்பவுண்ட் வேர்ட்ஸ் வந்து என்னென்ன சொல்லுவாங்கன்னா, இதில் வந்து நிறையா வந்து இது இருக்குது. அது என்னென்னா noun plus noun, adjective plus noun, gerund plus noun, adverb plus noun, verb plus adverb, noun plus verb, adjective plus verb, adverb plus verb, noun plus adjective, adjective plus adjective, adverb plus participle. இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் வந்து இப்போ கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்வர்ப் ப்ளஸ் நவுன் எது அப்படின்னு வந்து கொடுத்துட்டு ஆப்ஷனில் இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இல்லை வந்து மேட்சிங்கில் வந்து கொடுத்துருவாங்க. நவுன் ப்ளஸ் நவுன் கொடுத்துட்டு அட்ஜெக்டிவ் ப்ளஸ் நவுன் அப்படி இதெல்லாம் வந்து அந்த ப்ளஸ்லாம் வந்து லெஃப்ட்லேயும் ரைட்டில் வந்து அதுக்கு உரிய ஆன்சர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்து மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு வந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் வந்து இது வந்து படிச்சுக்கணும்.
இதில் வந்து நிறைய இருக்குது. நவுன் ப்ளஸ் நவுன் வந்து எப்படி பண்ணுறது, அட்ஜெக்டிவ் ப்ளஸ் நவுன் எப்படி பண்ணுறது, அதெல்லாம் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட இந்த grammar பகுதியில் எல்லாமே எல்லா டாப்பிக்கும் நம்ம கவர் பண்ணியிருப்போம். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இதுக்கு ஏதாவது தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னாலும் குரூப் டி எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் தான் நான் வந்து எல்லாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மற்ற வீடியோஸ் எல்லாமே வந்து குரூப் டி எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் தான் போடுவோம். ஜஸ்ட் revision கிளாஸஸ்ன்றதுனால அப்பப்போ வந்து revision கிளாஸஸ்க்குள்ளேயது குரூப் டி எக்ஸாமுக்கு உடைய டிப்ஸ் வந்து இப்போ வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதே போல் நிறைய வீடியோஸ் வேணும்னா உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.